எதிரிசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்து இருங்களிடீட்டமும் பிடியொடும் முரசும் அதிர்தலை அலைகடல் போன்றதெழுதங்கம் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயிய. உங்க ஊர் பெருமாளைத்தான் எந்திரிச்சு நில்லும்னு சொல்லி எழுப்புதேன். கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மருதரும் இதுவோ எழுந்தன மலரனை பள்ளி கொள்ளன்னாம் ஈன்படி நனைந்த மிருஞ்சிர குதறி விழுங்கிய மிதலையின் விளம்பரை பேழ்வாய் வெள்ளாயுரர அதன் விடத்தினுக்கணுகி அழுங்கிய ஆனையனர் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயிய. இப்படி 10 பாட்டு தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி பாடி பகவானை எழுப்பியிருக்காரு. 10ன்னு சொல்லும்போது உங்களுக்கு நேரம் ஆகுது. நான் அதிலே போனோம்னா உங்களுக்கு பல பல வேலைகள் இருக்கும். சமயம் கிடைக்கும் போது வந்து உட்கார்ந்துருக்கிய. ஸ்ரீரங்கத்தில் இதே மாதிரி ஒரு பட்டிக்காட்டில் இருந்தங்க. மழை பெய்யுது, உழவு உழணும், உழவை போட்டுட்டு மாட்டையும் கெட்டி போட்டுட்டு ஸ்ரீரங்கம் போயிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஏய் என்னடா பாடுபட்டு என்னடா வச்சுருக்கோம், வாங்கடா ஸ்ரீரங்கம் போவோம், சாப்பாடு உண்டுன்னு சொன்னாங்க. சாப்பாடு உண்டு போகணும்னு சொல்லும்போது என்னடா இந்த பெயர் நாமத்தை போட்டுக்கிட்டு சாப்பாட்டுக்கு போகிறான், நம்ம இவ்வளோ பாடுபட்டு சரியாக சாப்பாடு கிடைக்கல, நம்ம உழுதுகிட்டு இருக்கோம். அப்போ 3 பேரும் போயிட்டு ஒரு மாதம் இருந்து நல்லா சத்தா வாராங்க. ஏய் எங்கடா போன, இவ்வளோ சத்தா இருக்கியே, என்னடா செஞ்ச, வயலையும் உழலை, பெண்டாட்டி பிள்ளையும் பார்க்கல, எந்த ஊருக்குடா போய் உடம்பு இவ்வளோ தண்டி இருக்கு உங்கள் 3 ஊருக்கும்னு கேட்காங்க. அவங்க சொன்னாங்க, உழுது பார்த்தேன் கட்டலை, பெண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றி பார்த்தேன் கட்டலை, படித்து பார்த்தேன் கட்டலை, கடை வச்சு பார்த்தேன், எதுலேயுமே எனக்கு சம்பாதிக்க வழி தெரியலை, நஷ்டமாக்கிட்டே போகுது, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், ஸ்ரீரங்கம் போனால் சாப்பாடு. எப்படி சாப்பாடு? தீர்த்தாடி திருமணிட்டா சாப்பாடு. அப்போ என்னஞ்சிட்டாங்க, நம்மளும் வாங்கடா போவோம்னு பிற 3 பேர் சேர்ந்து 6 பேரும் போனாங்க. ஸ்ரீரங்கத்தில் போய் ஒரு மடத்துக்கு போனாங்க. ராமானுஜ கூடம்னு பேர். மடத்தில் போய் சுவாமி பிரசாதம் உண்டான்னு கேட்டாங்க. அங்கே சொன்னாங்க, சாமி இந்த 20 நாள் நடந்தது, மார்கழி மாதம் 20 நாள் பிரசாதம் நடந்தது, நேற்று பூட்டிட்டோம் அப்படின்ட்டாங்க. அவன் 6 இந்த 3 பேர் சேர்த்து வர போய் தான் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லாமல் பிரிச்சுன்னு இவங்களுக்குள்ள சண்டை. எஸ்ஸா 3 பேர் வந்தாம்ல, இவங்கள்ட்ட போய் ஊரெல்லாம் சாப்பாடு கிடைக்குன்னு நம்ம சொல்ல போய் தான் நம்மளுக்கும் கிடைக்கல. சரி வாங்க, இன்னைக்கு இந்த மடம் வேண்டாம், இன்னைக்கு இன்னொரு மடம் போவோம். அடுத்த மடம் போனாங்க. சுவாமி 20 நாளாக நடத்தி நேற்று சாயந்தரம் தான் இந்த மடத்தை பூட்டியிருக்கோம், இனி அடுத்த மார்கழியில் தான் விட்டாங்க.
அப்போ அவங்க 6 பேரும், இவன் 3 பேரும் ஒரு வீதியாக போனான், பிற 3 பேரும் ஒரு வீதியாக போனாங்க. அங்கே போனால் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாங்க சாயந்தரம் போல். என்ன சுவாமி நீங்கள் பிரசாதப்பட்டீங்களா? நான் போன மடம் பூரா பூட்டியாச்சு, நீ சாப்பிட்டியா? நான் போன மடமும் பூட்டியாச்சு. ஓ, நம்ம தலை வீதி ஒழுக்கு, இவன் வந்ததுனால தான் நம்மளுக்கு கிடைக்கல, இவன் வராமல் இருந்து நம்ம 3 பேரும் நல்லா சாப்பிட்டோம். இப்படி ஒரு விதண்டாவாதம் பண்ணி ஒரு மடத்தில் படுத்துட்டாங்க. 3வது நாள் அதே வீதியில் வேறு வீதி போனாங்க. 7 வீதி ஸ்ரீரங்கத்தில், 7 வீதியிலையும் மடம் ராமானுஜ கூட உண்டு. சாப்பாடு தானே வேணும், சாப்பாடு தானே. இதில் எதுக்கு சொல்ல வரோம்னா, அந்த அம்மா ஒரு அம்மா மாடி மேலே நின்று, யோ சுவாமிகள் பாகவதரை நாமம் போட்டிருக்கதை பார்த்துட்டு பாவதரைங்காரு, சம்சாரியா இவங்க, சங்கு சக்கரம் தீட்சை எடுத்தவங்க கிடையாது. யோ பாகவதரை எங்கே போறிய 6 வரும்? அம்மா எங்களுக்கு பசி பொறுக்க முடியாமல் போகிறோம், நீ மாடியில் நின்று கிண்டல் பேசுதியா, வாங்க சாப்பாடு தானே வாங்க நான் போடுதம்ட்டா. பசினா பசி தாங்க முடியாத பசி. சரி இந்த அம்மா நல்லா இருப்பா நம்மளுக்கு சாப்பாடு போட்டுருவான்னு போனான். பெரிய இலை, இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் தலவாழை இலை 6 பேருக்கும் போட்டு சமணம் போட்டாச்சு, தண்ணி மோந்து வச்சாச்சு. அந்த அம்மா மேலே சோறு எடுக்க போனவா கீழே வரவே இல்லை. கோபம்னா இலைய விட்டுட்டு இந்த அம்மா வந்தால் கொல்லணும். எப்படி போகுது மனசு? பசி பத்தும் செய்யும்னு பசிக்காவ. அந்த அம்மா வந்தா, யோ என்ன உட்காந்துருக்கிய, பிரசாதப்படுங்கன்னா. ஏம்மா நீ சோறே வைக்கலையே, எப்படி நாங்கள் பிரசாதப்படமுன்னு கேட்டா. இது அறிவு இருக்குல்ல உங்களுக்கு, நான் சாப்பாடே வைக்கலை, சாப்பிட முடியாதுங்க அறிவு இருக்குல்ல, அந்த சாப்பாடு கிடைக்கிறதுக்கு என்ன சொல்லணும்னு தெரியணும்ல உங்களுக்கு. சரி என்ன சொல்லணும்? ஓம் நமோ நாராயணா ராமா கிருஷ்ணா ராமா கிருஷ்ணா. அந்த சோறு கொடுக்க அதிகாரியை சொல்ல சோறு தன்னால் வரும். அவனையும் சொல்லாமல் ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளேயும் போகாமல் காவேரியில் குளிச்சுட்டு சாப்பிடணும்னே வந்தால் எப்படி உங்களுக்கு பகவான் சோறு கொடுப்பாருன்னு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அம்மா நாங்கள் செஞ்சது தப்பு தாம்னு சொல்லி ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணா கைதட்டி பாடி ஆடி, அம்மா கொஞ்சம் பொறுங்க நாங்கள் ஒரு 2 பாட்டு பாடிட்டு தான் சாப்பிடுவோம்ட்டாங்க. அது ஒரு ருசி. அதே மாதிரி பகவானை பற்றி ஆடும்போது பாடும்போது ஒரு ஆள் பாடுனா 2 ஆள் பாடுனா 10 பேர் பாடிட்டோம்னா இங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் ஆடும்படியாக வரும். இதே மாதிரி சங்கு ஒரு கையில சக்கரம் ஒரு கையில செம்பவள வாயாலே சீங்குழலு ஊதுறான் உங்க ஊர் பெருமாள். சங்கு ஒரு கையில சக்கரம் ஒரு கையில செம்பவள வாயால சீங்குழல் ஊதுறான், புல்லாங்குழல் ஊதுறான், பூலோகத்தை ஆளுறான், புல்லாங்குழல் ஊதுறான், பூலோகத்தை ஆளுதான். கண்ணை புரட்டி விழிக்கிறான், நம்மளை கண்கலங்க வைக்கிறான், கண்ணை புரட்டி விழிக்கிறான், நம்மளை கண்கலங்க வைக்கிறான். ரெண்டு பாட்டு பாடுனா ஆடுதவங்களை பார்த்தா இருக்கவங்களுக்கும் கண்ணீர், ஆனந்த கண்ணீர் வருமா பகவானுடைய லீலை. இதே மாதிரி ராமர் அவதாரம் எடுத்ததை நினச்சா சொல்லி மாளாது. 24 மணி நேரத்தில் தூக்கம் வரும்போது தூங்கலாம். உடம்புகளில் 442 மிஷின் உடம்புல உண்டு. இந்த மோட்ரு நீங்கள் மனுஷாலு வச்சிய, நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்க மிஷியன், கண்ணுக்கு ஒரு மிஷியன், காலுக்கு ஒரு மிஷியன், நெஞ்சுக்கு ஒரு மிஷியன், இருதயத்துக்கு மிஷின், எத்தனை மிஷின் நம்ம உடம்புல இருக்குது. இது பால்ட் ஆனால் அதுக்கு பேர் தான் ஆப்ரேஷன். உழைச்சதெல்லாம் கொண்டாடி டாக்டர்கிட்ட கொடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுதோம். ஆப்ரேஷன் பண்ணாமல் ஒரு இடத்துல மோட்ரு வைக்கிறதுக்கு ஒரு இன்ஜினியரை கூட்டிகிட்டு வந்தால் அந்த மோட்ரு வச்சவனையே போய் கூட்டிகிட்டு வந்துட்டோம்னு வைங்க, அவன் கரெக்டாக அதே இடத்துல வச்சுருவான். ஒரு ஆள் மோட்டரை மாட்டிகிட்டு போய் மோட்ரு ஓடலை, வேறவனை கூட்டியாந்து மாட்டான். அவன் மொதல் வச்சவன் சரியில்லைன்னு அவன் வேறு மாதிரி வச்சுட்டு போயிட்டான். இப்படி 5 தடவை வச்சு அவன் துட்டும் போச்சு, மோட்டரும் போச்சு. இது மாதிரி தான் மனுஷ பூலோக வாழ்க்கை. மிஷின் உள்ளே இருக்கதை யாவோ சக்தி நான் சொன்ன விட்டு உங்களுக்கு யாவோ வரும். இதெல்லாம் உங்களுக்கு சொன்னாதான் தெரியும். இந்த இடங்கள் ஏரியா அப்படி வஷ்ணத்தலம் இல்லாத ஏரியா. அப்போ காதுக்கு மிஷியன், கண்ணுக்கு மிஷியன், நெஞ்சுக்கு மிஷியன், இருதயத்துக்கு மிஷியன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மிஷின் வச்சு அந்த மிஷின் ஃபால்ட் ஆகுது எதனாலன்னு கேட்டுக்கோங்க. இன்னும் எனக்கு 72 வயசு ஆகுது, இன்னும் எனக்கு ஆஸ்பத்திரி தெரியாது. அது சோமுலேன்னா ஓம் நமோ நாராயணாய சிவன் நாராயணா சரணௌ சரணம் பிரவத்திய ஸ்ரீமதே நாராயணாய நமக. ஐயா மிஷினை வச்சையே வந்து கலத்தி பாரு, என்ன காரணம்னு தெரியலையே, நான் கூழ் குடிச்சு வளர்ந்தவா, சோளக்கஞ்சி கம்மங்கஞ்சி குடிச்சு வளர்ந்தவா, இப்போ நீ வேணுமுங்க பச்சணம் பலாரம் வேணுமுங்க பிரசாதம் கொடுக்க, அதை கொடுத்துட்டு என்னை சாப்பிட நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்க கிருஷ்ணா, இந்த மிஷினை வந்து பாரு அப்படின்னு சொல்லி முறையிடும்போது அதையும் அவன் சரி பண்ணி விடுதை என் கண்ணார பார்த்துருக்கமா, இது சத்தியம். அப்படி இப்போ 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களை பாருங்க, 40 வயசுக்காரங்களை தூக்கி கீழே தள்ளிடுவாங்க. 40 வயசுல உள்ளவங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது, எந்த பலனும் கிடையாது. அடுத்து கதைக்கு வரேன். இது வந்து பூலோக வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்கேன். அப்படி சொல்கிற அர்த்தம் அந்த உபதேசங்கள் உபநேசத்தில் உபதேசங்கள் சொன்னால் தான் கேட்கறதுக்கு உங்களுக்கு மனசு முத வரும். ராமா ராமாண்ணா ராம அவதாரம் எடுக்கணும், நம்மளுக்கெல்லாம் இருக்க பூமி வேணும். மகாபாலி சக்கரவர்த்தி தானம் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தாரு, மகாபாலி சக்கரவர்த்திக்கு 2 குழந்தைய. அவன் தானம் பண்ணும்போது நம்ம அவன்கிட்ட தானம் பண்ணினால் ஒரு காலம் அவன் ஆயுளுக்கு பிற்பாடு அவன் பிள்ளைய இது எங்கள் அப்பாட்ட வாங்கின தானம்னு சொல்லும்ல. அதனால பூலோகத்தில் பிறக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அவன் சொத்து என் சொத்து ஓம் பூமின்னு எவனும் சொல்லக்கூடாதுன்னு ராமன் அவதாரம் எடுத்து கிருஷ்ண அவதாரம் எடுத்ததில் சின்ன குழந்தையா மகாபாலி சக்கரவர்த்திகிட்ட போய் தானம் கேட்க போகிறார். மகாபாலி சக்கரவர்த்தி ஒரு 50 கிலோமீட்டருக்கு இருக்குது வருஷ. மகாபாலி சக்கரவர்த்திகிட்ட தானம் வாங்கிறதுக்கு 50 கிலோமீட்டருக்கு வருஷ நிற்கி. அப்போ கிருஷ்ணர் 10 பிள்ளைக்கு முன்னால் நின்னார். கிருஷ்ணர் இப்படி திரும்பி பார்த்தாரு, இன்னும் கொடுக்கானா நிப்பாட்டிட்டானான்னு பார்த்தாரு. இவன் கொடுத்துக்கிட்டே இருக்கான். கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது கிட்ட போனான். அவன் திரும்பி பார்க்கும்போது மகாபாலியும் கிருஷ்ணரை பார்த்துட்டான். கிருஷ்ணர் மகாபாலியை பார்த்துட்டாரு. இவன் இந்த பையன் வெரசா வரட்டும்னு அள்ளி அள்ளி போட்டு போங்க போங்கண்டான். என்னத்தையும் தூக்கி தூக்கி கொடுத்து போங்கண்டான். போனான். கிருஷ்ணர் போனார், கிட்டத்தில் போய் நின்னார். யாருக்காக? நம்மளை காப்பாத்துறதுக்காக போய் பிச்சை கேட்காரு மகாபாலி சக்கரவர்த்திட்ட. நினச்சி பாருங்க, நம்ம பிச்சை எடுத்து ஒரு தானே காப்பாற்றுவோமா? கிருஷ்ணன் போய் நம்ம பூலோகத்தை காப்பாற்றுறதுக்கு, மக்களை காப்பாற்றுறதுக்கு பூமி வேணும்னு சொல்லி கிட்ட போன உடனே, குழந்தா நீ இத்தனை அழகாக இருக்கியே, நீ யாரு, உங்கள் அப்பா அம்மா பேர் என்னன்னு கேட்டார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எல்லாருக்கும் புரியுதாம்மா? உங்கள் அப்பா அம்மா பேர் என்னன்னு கேட்டதுக்கு அவன் அன்னைக்கு உண்மையை சொல்லியிருந்தா அவன் தானம் கொடுக்க மாட்டான். ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணன் நான் தாம்னு சொன்னால் அவன் தானம் கொடுத்துருக்க மாட்டான். நம்ம உட்கார பூமி இல்லாமல் போயிருக்கோம். வெள்ளைக்காரன் காலம் மாதிரி ஆகியிருக்கும் நமக்கு பூமி இல்லாமல். அவன் என்ன சொன்னான், நீ யாருடைய குழந்தை கண்ணா, அழகா இத்தனை அழகுல வந்திருக்கியே, நீ யாருடைய குழந்தை, என்கிட்ட யாசங்க வந்திருக்கே, இவ்வளோ லட்சணமா இவ்வளவு அழகுல சின்ன குழந்தையா இருக்கியே, உன் பாதத்தை எல்லாம் பார்த்தா ஒளி வீசுதே, உங்கள் அப்பா அம்மா பேர் என்னன்னு கேட்டார். அதுக்கு அவர் பேரை சொல்லியிருக்கலாம்ல. நான் அநாத ரட்சகா ஒரே வார்த்தையில் அடைச்சிட்டார். நான் அநாத ரட்சகாங்கவும் அவன் பதில் வார்த்தை சொல்ல முடியலை. உன்னுடைய பேர் என்னன்னு கேட்டார். இவர் பேரை சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை. அவர் உன் பேர் என்னன்னு கேட்டு, என் பேர் யாசகா. யாசகன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தமா யாசகன்னு? நான் பிச்சைக்காரன்னாரு. நான் பிச்சை எடுக்கவும் அவன் வாயை பொத்திட்டான். தானம் தாரேன், கிண்டி தண்ணியை கொண்டு வா, உனக்கு தானம் தாரேன், இத்தனாவது நாள் வான்னு மகாபாலி சொல்லிட்டார். சொன்ன உடனே வீட்டுக்கு போயிட்டார். சுக்கராச்சாரியர், இந்த காக்கா ஒத்த கண்ணு இருக்குது பார்த்தீங்களா? காக்காய்க்கு ஒத்த கண்ணு தான் இருக்கும். அந்த காக்கா தான் சுக்கராச்சாரியார் அவதாரம். அவர் ஞானி. அவர் போய் மகாபாலி சக்கரவர்த்திட்ட, மகாபாலி தானம் வாங்க வந்தது யார் உனக்கு தெரியுமா? வந்திருக்கதோ மகாவிஷ்ணு, உங்கள் ஊரில் இருக்க கிருஷ்ணன் மகாவிஷ்ணு வந்திருக்கதோ மகாவிஷ்ணு. அவன் பூமி அளந்து உன் தலையும் அளந்துருவான், கொடுத்துறாதன்னார், கொடுக்க விடாதன்னார். யார்கிட்ட? மகாபாலி சக்கரவர்த்தினுடைய பையன்கிட்ட போய் சொன்னார். யார் சொன்னது? சுக்கராச்சாரியர். கவனிங்க, அப்படி கவனம் அங்கே கிடைக்கலன்னா திருப்பி கேளுங்க, உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள்லாம் எங்கள் வீட்டு பிள்ளை. அதனால நீ வீட்டுக்கு போய் மகாபலி சக்கரவர்த்தி பையன் வீட்டில் இருப்பான், மல்யுத்தத்தில் அவன் வீரன், அவனை நீ வரவிடாமல் தடுத்துரு, அவன் வந்தால் உங்கள் அப்பங்கிட்ட தானம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு சுக்கராச்சாரியார். தானம் கொடுக்க விடாமல் பண்ணிடணும் கிருஷ்ணன் வருமுன்னா. கிருஷ்ணன் சின்ன பையன், மகாபலி சக்கரவர்த்தி மகனுக்கு 40 வயசு, கிருஷ்ணருக்கு 5 வயசு. கிருஷ்ணனை ஒரு மிதி மிதிச்சா கீழே விழுந்துருவான், நீ போய் அவனை கொன்றுன்ட்டாரு. சரின்ட்டான். சொத்து பூரா போயிரும், உங்கள் அப்பன் தலையும் அளந்துருவான், நீ எங்கே போய் இருப்பேன்னு சொல்லிட்டாரு சுக்கராச்சாரியார். விறு விறுன்னு போனார். எப்பா விறுவிறுன்னு அவன் புறப்பட்டு கிருஷ்ணன் வருவான்னு வராரு. கிருஷ்ணன் எதுக்கு எதிர்பார்த்து நிற்காரு, இவன் வருவான்னு கிருஷ்ணனுக்கு தெரியும், அவன் தான் மாயாஜாலக்காரனை. நின்னாரு. ஏ நீ தானே கிருஷ்ணன், யாதவ குலத்தில் பிறந்தது நீ தானே? ஆமாப்பா நான் தான் சுவாமி. என்னப்பான்னாரு. இல்லை நீ எங்கள் அப்பங்கிட்ட தானம் கேட்டியாம்ல, தானம் எங்கள் அப்பா தாரம் இருக்காராம்ல, வாங்க விட மாட்டேன். ஒரு குத்து விட்டான். கிருஷ்ணர் 2 மைலுக்கு அங்கிட்டு போய் விழுந்தார். எதுக்கு விழுந்தார்? வேணுமுன்னே விழுந்தார். 2 மைலுக்கு அங்கிட்டு வேணுமுன்னே விழுந்தார். ஆழ்வார் சொல்.